அக்னி நட்சத்திரம் இந்த ஆண்டு வரும் மே மாதம் நான்காம் தேதி தொடங்கி வரும் மே இருபத்தெட்டாம் தேதி வரை இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெயில் கடுமையாக இருக்கும். அக்னி வெயில் மண்டையை பிளக்கும். அக்னி நட்சத்திர காலங்களில் என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பது குறித்து இங்கே காணலாம். பஞ்சாங்கத்தில் பரணி மூன்றாம் காலில் சூரியன் பிரவேசிக்கும் காலம்தான் அக்னி நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. ஜோதிடம் மற்றும் பஞ்சாங்கத்தின்படி பரணி நட்சத்திரம் தொடங்கி கிருத்திகை நட்சத்திரம் வரை சூரியனின் பயணிக்கும் காலமே அக்னி நட்சத்திரம் என்றும் கத்தரி வெயில் எனவும் அழைக்கப்படுகிறது. ஜோதிடம் என்ன சொல்லுகிறது? ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் இருபத்து ஒன்றாம் தேதி தொடங்கி வைகாசி மாதம் பதினான்காம் தேதி வரை அக்னி நட்சத்திரம் நடக்கிறது. ஜோதிடத்தின் கணிப்பின்படி சூரிய பகவான் சித்திரை மாதம் மேஷ ராசியில் நுழைகிறார். அதன் காரணமாகவே சூரியனின் கதிர்கள் நம்மைச் சுட்டெரிக்கிறது. பொதுவாக கார்த்திகை நட்சத்திரம் அக்னி நட்சத்திரத்தின் சக்தியைக் கொண்டது. கார்த்திகை நட்சத்திரத்தின் தேவதையாக விளங்கும் அக்னி தேவன் இந்த காலகட்டத்தில் வெப்பத்தை கக்குவதால் இது அக்னி நட்சத்திரம் என அழைக்கப்படுகிறது. அக்னி நட்சத்திரம் எதனால் உருவானது? புராணங்கள் கூறும் கதை. முன்னொரு காலத்தில் பன்னிரண்டு வருடங்கள் இடைவிடாமல் நெய்யூற்றி ஸ்வேதகி யாகம் செய்தார்கள். தொடர்ந்து நெய் உண்டதால் அக்னி தேவனுக்கு மந்த நோய் ஏற்பட்டது. அக்னி தேவன் உடம்பில் சேர்ந்த கொழுப்பை குறைக்க ஒரு காட்டை அழித்து அந்த நெருப்பை தின்றால்தான் தீரும். எனவே அக்னி பகவான் காண்டவ வனத்தை தேர்ந்தெடுத்தான். காண்டவ வனத்தில் உள்ள அரக்கர்களும் கொடிய விலங்குகளும் தாவரங்களும் சாந்தமான விலங்குகளும் தங்களை அக்னி தேவனின் அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என வருணதேவனிடம் முறையிட்டன. அக்னி, உங்களை ஒன்றும் செய்யாமல் நான் காக்கிறேன் என வருணன் கூறியதை அறிந்த அக்னி கிருஷ்ணரிடம் ஓடி, நான் காண்டவ வனத்தை அழிக்க முடியாமல் வருணன் கனமழை பெய்விக்கிறான், என்னை காப்பாற்றுங்கள் என முறையிட்டான். கிருஷ்ணர் அர்ச்சுனனை பார்க்க அர்ச்சுனன் வான் நோக்கி அம்புகளை எய்து சரக்கூடு கட்டி மழை நீர் வனத்தில் விழாமல் தடுத்தான். அக்னி வனத்தை எரிக்கலானான். அப்பொழுது கிருஷ்ணர், அக்னியே, உனக்கு இருபத்தொரு நாட்கள் அவகாசம் தருகிறேன், அதற்குள் உன் பசியையும் பிணியையும் போக்கிக் கொள் என்றார். அதன்படி அக்னி இருபத்தொரு நாட்கள் வனத்தை எரித்து விழுங்கிய நாட்கள்தான் அக்னி நட்சத்திர நாட்கள். சிவன், விஷ்ணு, அம்மன், குமரக்கடவுள் வழிபாடு செய்யலாம்.
குமரன், சிவன் அக்னியின் அம்சம். மேலும் சீதளாதேவியை வணங்குவதால் அம்மை போன்ற நோய்கள் நீங்கும். கோடையை தணிக்க வேப்பிலை, மஞ்சள் கொண்டு வீட்டை தூய்மைப்படுத்த வேண்டும். ஏழைகள், அந்தணர்கள் மற்றும் இயலாதவர்களுக்கு விசிறி, காலணி, குளிர்ந்த நீர், மோர், இளநீர், பானகம், தயிர் சாதம் கொடுப்பது விசேஷம். கோயில்களில் இறைவன், இறைவிக்கு திருமஞ்சனம், அபிஷேகம் செய்வதும் கண்குளிர காண்பதும் சிறப்பு. விஷ்ணு கோயில்களில் வசந்த உற்சவங்கள் நடைபெறும். பகல் பத்து ராப்பத்து உற்சவங்களும் நடைபெறும். பரணிக்கு உரிய துர்க்கை, ரோஹிணிக்கு உரிய பிரம்மா இருவருக்கும் சந்தனக்காப்பு செய்வது சிறப்பு. இந்த காலங்களில் உஷ்ண நோய் பாதிக்காமல் இருக்க அரிசி மாவினால் சூரிய நவகிரக கோலமிட்டு அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத் என சூரிய காயத்ரி சொல்லி வழிபடுவது சிறப்பு. சிவாலயங்களில் சிவனின் மேல் உரி கட்டி அதில் சிறு துளையுடன் கூடிய மண் கலயத்தை தொங்கவிட்டு அதற்குள் வெட்டிவேர், விளாமிச்சை வேர், பச்சிலை, ஜடாமஞ்சி, பன்னீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய், கடுக்காய், மஞ்சள் தூள் ஆகியவற்றை கலந்த நீரை நிரப்புவார்கள். அந்த நீரின் துளிகள் கலயத்தின் துளை வழியாக லிங்கத் திருமேனியில் சொட்டு சொட்டாக விழும் வண்ணம் செய்வர். இப்படி அனைத்து கோயில்களிலும் ஜலதாரை வைப்பதால் இயற்கை உபாதைகளோ பூமி அதிர்வோ ஏற்படாது என்பது ஐதீகம். இந்த நாட்களில் செடி கொடி மரங்களை வெட்டக்கூடாது, நார் உரிக்கக்கூடாது, விதை விதைக்கக்கூடாது, கிணறு, குளம், தோட்டம் அமைக்கக்கூடாது, நிலம் மற்றும் வீடு பராமரிப்பு பணிகளைச் செய்யக்கூடாது. அதேபோல் நீண்ட தூர பிரயாணம், பூமி பூஜை, கிரகப்பிரவேசம், மொட்டை போடுதல் ஆகியவற்றையும் தவிர்க்க வேண்டும். வாகனம் வாங்கக்கூடாது. கோவில் கும்பாபிஷேகம் செய்வதற்கு உகந்த நாள் அல்ல. அக்னி நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம்? திருமணம், நிச்சயதார்த்தம், திருமண பொருத்தம் போன்றவை செய்யலாம். பூணுல் போடுதல், ஒப்புதல் தாம்பழம், மஞ்சள் நீராட்டு விழா, யாகங்கள் செய்யலாம். பெண் பார்க்கப் போவது, வளைகாப்பு போன்றவற்றை செய்யலாம். சுபகாரியங்கள் செய்வதற்கான பேச்சுவார்த்தைகள் மற்றும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் அக்னி நட்சத்திரத்தில் செய்யலாம். அக்னி நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்கலாமா? இந்த காலத்தில் பிறக்கும் குழந்தைக்கு ஒவ்வாமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சித்திரை மாதம் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதால் கருவுற்ற பெண்ணிற்கு தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால்தான் அக்னி நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்கக்கூடாது என்கிறார்கள். அக்னி பூஜை. இரண்டு முகம் கொண்டவன் அக்னி. யாகத்தீயில் ஆச்சாரியார், எஜமானர் இருவரும் இடும் ஹவிசையும் ஏற்பதற்காக இரண்டு முகங்கள்.
தீ வளர்த்து ஹோமம் செய்பவர் பண்டிதர். அதன் பலனை அனுபவிப்பவர் எஜமானர். அக்னிக்கு இரு மனைவிகள், ஸ்வாஹா, ஸ்வதா. மங்கள காரியங்களுக்கு ஸ்வாஹா என்றும் பித்ரு காரியங்களுக்கு ஸ்வதா என்றும் கூறி மந்திரங்களை உச்சரிப்பார்கள். ரிக்வேதம் அக்னியைக் கொண்டே ஆரம்பிக்கிறது, அக்னியைக் கொண்டே முடிகிறது. முக்கிய குணம் பிரகாசம், ரூபம் ஹிரண்மயம், தங்கத்தைப் போன்றது. அக்னியே தேவதைகளுக்கும் ஹோமம் செய்பவர்களுக்கும் பாலமாக இருந்து நாம் வழங்கும் ஹவிசை, அதாவது ஹோமத்தீயில் இடும் பொருட்களை கொண்டு சேர்க்கிறார். அக்னி தேவனுக்கு ஏழு நாக்குகள். அதனால் ஏழு தினங்களுக்கு அவரை பூஜிப்பர். அதாவது பூஜையறையில் செங்காவியால் அக்னியின் கோலத்தை வரைந்து வாசனை மலர்களால் அர்ச்சித்து தீபமேற்றி வழிபட வேண்டும். பிரசாதமாக முறையே ஞாயிறு பாயசம், திங்கள் பால், செவ்வாய் தயிர் மற்றும் வாழைப்பழம், புதன் தேன் மற்றும் வெண்ணெய், வியாழன் சர்க்கரை மற்றும் நெய், வெள்ளி வெள்ளை சர்க்கரை மற்றும் பானகம், சனி பசுநெய் மற்றும் தயிர் சாதம் என நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும்.